நீ போட்டா ஒரு குச்சி வேண்டாம், தேவை நான் வந்து போடணும்.
ஆத்தா எப்படி இருக்கிறதோ?
சின்ன மாமா உழுந்துடாதே.
சூப்பர் மாயா குட்டி.
மாயா, இந்தா. இங்க பாருங்க. மாயா குட்டி.
கம்பி எங்கப்பா?
கடையில் விதவிதமாக தான் கிடக்குது, வாங்கியாந்துருப்பேன்.
என்னங்க ஆத்தா?
சாப்பிடுவா.
தாத்தா, அது என்னங்க தாத்தா அது? என்ன தாத்தா, சொல்லுங்க தாத்தா, என்னென்ன கொடுத்த தாத்தா? காலையில என்ன சாப்பிட்டீங்க நோம்பிக்கு?
இன்னைக்கு அது காலையில் நேற்று பருப்புஞ்சோறு ஆக்கி இருந்தது. மூணு வேளையுமே பருப்புஞ்சோறு தின்னேன்.
சரி, இன்னைக்கு? நேற்று மூணு வேளை பருப்பு சோறு, இன்னைக்கு காலையில இருந்து?
அது இட்லி, தோசை. இதுங்க.
அப்போ இன்னைக்கு சோறு கிடையாது, நோம்பிக்கு இட்லி தோசை.
ஆமாம்.
வேற ஏதாவது பலகாரம்?
பலகாரமெல்லாம் ஒன்றும் பண்ணுறதுக்கு ஒன்றும் முடியாது.
முடியல. ஆத்தா முறுக்கெல்லாம் ஜம்முன்னு சுடுமாமா? ஆ? சரி, அப்புறம் என்னதான் பண்ணுவீங்க? தீபாவளி நோம்பி வந்தா என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுறது?
ஆ. நோம்பி நாளைக்கு, தீபாவளி நோம்பி நாள் அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க?
வாழைக்காயும் கூட நான் கிடக்குது, அரிசி பஜ்ஜி கிஜ்ஜி போடுற பண்ணி என்ன கொண்டு போ.
பஜ்ஜி போடுறக்கு வாழைக்காய் இருக்காமா? ஏனுங்க ஆத்தா?
சித்தப்பா எங்கேயோ கட்டிக்கிட்டு வந்து பொரியல் பண்ணது அப்படின்னா ஒரு ரெண்டு காய் வச்சுட்டு போப்பா அப்படின்னு.
ஆ. ஆ. வாழைக்காய் இருக்கு, எங்க ஐயனுக்கு பஜ்ஜி போட்டு தர மாட்டேங்கிறீங்க. ஆ?
இது இறங்கும்போது பூச்சி இறங்காது.
சரி, அடுத்தது இட்லி எப்போ சுடுவீங்க? அடுத்தது இட்லி எப்போ சுடுவீங்க?
அடுத்தது
தைப்பொங்கலுக்கு தான் இட்லி.
3 மணிக்கு அந்த ஐயனை தோசை சுட்டு.
ஆ.
3 மணிக்கு சுட்டு கொடுத்து.
சரி, அதான் கிரைண்டர் இருக்குதுல்ல மாவாட்ட, அதுக்கு உங்களுக்கு ஆட்டுறதுக்கு கஷ்டமா இருக்கா?
வேண்டாடா, எனக்கு எந்த தொடுசும் வேண்டாடா.
ஆ.
சாமி, இந்த ஐயன் வச்சு என்ன
ஏனுங்க அத்தா, இட்லி கேட்டா ஒரு தப்பா? தீபாவளிக்கு பொங்கலுக்கு தான் இட்லி கொடுப்பீங்களா?
ஆமாம்.
இப்படி கொடுமைப்படுத்தி தான் எங்க ஐயன் இளைச்சு போயிட்டாரு. ஏனுங்க தாத்தா? சோறே சரியில்லைங்க தாத்தா.
ஒரு மூட்டை வரும் சித்தப்பா வச்சிருக்கிற கொண்டாந்து ஆட்டி.
ஏதோ ஒன்று குழைக்கி இருந்தா தீர்ந்தது, சரிங்க தானே.
கொலைக்கிறேன். தாத்தா, வேற நல்ல பொண்ணா நம்ம மேட்ரிமோனியில் அப்ளை பண்ணி பார்த்துடலாம். இந்த பொண்ணு சரியில்லை, சோறே ஆக்க மாட்டேங்குது வீட்டில்.
இந்த ஐயா பார்த்து வருவாங்க.
ஏனுங்க தாத்தா? ஆ, வேற பொண்ணு பார்க்கலாமான்னு சொல்லுங்க.
வீட்டை பார்த்து பணம் பேசுனா நல்லா இருக்குது.
ஆ? தாத்தா சொல்லுங்க தாத்தா. இல்லை சமையலுக்கு ஆள் போட்டுடலாமா?
நீ குடிமேட்டுக்கு போகும்போது நீ கல்யாணம் மூச்சு.
பொண்டாட்டி
சரி, சமையலுக்கு ஆள் போட்டுடலாமா?
அது
கண்ணே விழுந்துருவேன்.
ஏய், கீழே விழுந்துரு,
தம்பி சம்சாரம் சொன்னா ஜாதகத்தை எடுத்து எல்லாம் எங்கள்
சாமியெல்லாம் உட்காந்து கும்பிட்டு வந்துடுறாங்க, கும்பிட்டு வந்துடுறாங்க.
கீழே விழுந்துருவிட மாயா.
பாப்பா கிட்ட கொடுத்தீங்கன்னா எல்லாம் பார்த்து சொல்லியிருப்போம் அப்படின்னா.
ஆ.
ஐயா அப்பா.
சரி.
சரின்னு போட்டு எடுத்து கொடுத்தேன்.
ஐயோ மண்டையில் அடிக்க.
எடுத்து கொடுத்தீங்களா ஜாதகத்தை? அந்த ஜாதகம் பார்த்து தான் இந்த பொண்ணு உங்களுக்கு பிடிச்சாங்களா?
ஆமாம்.
84 வருது.
ஆ.
84 வருஷமாகி நீ கல்யாணம் போட்டுல.
ஏ, கட்டலோட இழுத்து தள்ளிடாத ஐயனை. உங்கள் பர்த்டே எப்போங்க தாத்தா? எப்போங்க தாத்தா பிறந்தீங்க நீங்கள்? எப்போ பிறந்தீங்க? எந்த மாதம்?
விக்கிரம வருஷத்தோட 60 முடிஞ்சது.
ம்.
விக்கிரம வருஷத்துக்கு மேலே எத்தனை வருஷமாக இருக்குன்னு கணக்கு போட்டால் கணக்கு வரும்.
உங்களோட வயசு வந்துருமா? ம்.
இது அந்த காலத்தில் கணக்கு வாசம் ஐயா ஓலையை எழுதி வச்சுட்டாரு. ஒன்றும் கண்ணு தெரிய மாட்டேங்குது.
சரி.
அவர் தங்கவேலு.
எந்த மாசம் பிறந்தாரு?
சரி, எந்த மாதம் பிறந்தீங்க? எந்த மாதம் பிறந்த?
ஆடி மாதம் 79.
ஆடி 29. ஆ.
79 புதன்கிழமை
புதன்கிழமை. ஆ, சூப்பர்.
பிறந்தது.
ஆ.
நானுமே பூண்டி வளர்த்து ராமசாமி கோயம்புத்தூர்ல இருந்தா.
ஆ. சரி.
ரெண்டு பேரும் ஒரே ரம்பு ஒரே நாடு, ரெண்டு சாதகம் ஓட்டியே வந்தது.
ஆ, சூப்பரு.
அதே 84 ஆகுது.
84 வயசாச்சு ஆத்தாக்கு.
அது என்னமோ.
அது என்னமோ தெரில ஆத்தா வயசு. ஆத்தா உங்களுக்கு மூத்ததா எலசா?
இனி மூத்ததோ இலசோ கட்டி வச்சுட்டாங்க.
மச்சான், மூத்ததா எலசானே தெரில, தாத்தா கட்டிட்டாங்களாமா.
அப்ப குழந்தை என் குழந்தை இல்லை, என் பாயா தான் என் குழந்தை.
நீங்க மூத்தவங்களாமா தாத்தனுக்கு?
கண்ணு இந்த பைத்தியம் பிடிச்ச சப்புன்னு அடிச்சு போடுவாங்க இப்போ.
உண்மையை சொல்லுங்க, நீங்க மூத்தவங்களா இளையவங்களா?
அட எனக்கு என்ன சாதாரண எழுதி வச்சிருக்கு, சும்மா இப்படியே பேசுகிறேன்.
அப்ப தாத்தா சொல்றாங்க எனக்கு மூத்தவங்க
அந்த கிழவனுக்கு நான் 5 பேர்த்துக்கு இளைவோம் போ.
இளையவங்க அதெல்லாம்.
ஆமாம், கிழவனுக்கு 90 90க்கு பக்கமாக இருக்கு.
ஓகே. 84ங்கிறாரு.
84 உங்கள் ஒப்பனுக்கு 60. இப்போ அந்த ரேஷன் கடை இதில் நேற்று எல்லாம் இந்த எனக்கெல்லாம் கொண்டாந்து போடுறேன்னு சொன்னாங்களா?
ஆ.
அந்த கார்டை வாங்கிட்டு வரல அப்படின்ட்டு போனேன், தோட்டம் போனேன்.
ஆ.
அவன் அங்கே கொண்டுக்கிட்டு வந்துருந்தானுங்க.
ஆ.
இப்போ எனக்கு 84 வயசு காட்டுது.
உங்களுக்கு 84ஆ?
4. இப்போ அப்போ பாரு, அப்பாவுக்கு 20 62, எனக்கு 87. அதான் மண்டையை சிரிக்கிறேன் அவன்.
ஏனுங்க கரெக்டாங்க.
ஆ, 20 வயசுல தானே பிறந்திருப்பாங்க டாடி. ஆ.
இல்லையா கண்ணு, எனக்கு 48 வயசு காமிச்சா என்ன பண்ணுறது கண்ணு?
48 தாங்க.
48 தான் காமிக்குது. எப்போ நீ எழுதுனா என்ன நேரமோ அதே தான் நான்.
48 தாங்க ஆக்கிதான்.
48 காமிக்குது. நான் போய் கொடுத்து எழுதி வாங்கிட்டு வந்தாச்சு. என் பிஸ்கட் எழுதி போட்டு வந்தாச்சு, வாங்கி வச்சுறேன்.
இல்லைங்க, அது
அது தூக்கி தாங்க அத்தா போடணும்.
வடிச்சு சூப் மட்டும் கொண்டா.
வாவ், செம்ம ஃப்ளஷ் மாயா குட்டி.